மூணு ரெண்டு ஒன் எடுக்க என்ன ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எப்படி ஒரே ஒன்பது வருது இப்ப ஒரு பழத்தை எட்டு தோலை உறிச்சு சாப்பிட்டு

கொடுக்கறது நல்லதா பார்த்து கொடுப்பா இந்தா இந்த பழத்தை சாப்பிடு சாப்பிட்ருவேன் ஆ சாப்பிடு டக்குனு தோல் வருதா பார் ஒரு பழுத்தை எடுத்துவிட்டோம் ம் நீ சாப்பிட்டேன் இந்த பழத்தை தூக்கி இங்கே வச்சுட்டேன் ஆமா இப்போ எண்ணி எல்லா இப்போ அந்த என்னடா எனக்கு பழம் உனக்கு என்னப்பா சாப்பிட்ட பழம் குறையவே ஆ